சார், ஒரு வயசான பொம்பளை இங்க ரொம்ப நேரமா உட்காந்துட்டு இருக்காங்க சார். அவங்களுக்கு அவங்க பேரோ வீட்டு முகவரியோ ஞாபகம் இல்லை சார். அவங்க வீட்டுக்காரங்க கழட்டி விட்டாங்க போல இருக்கு சார். ஓவர்.
நிலவும் நட்சத்திரங்களும் வெள்ளை ரேகை போல் பறந்து விரிந்த வானமும் அதற்கு நடுவேதான் என் பள்ளி.
மிகவும் புத்திசாலித்தனமா கலையோடு ஆசான்கள் நமக்கு வெறும் விஞ்ஞானமோ இல்ல கணக்கோ கத்துக் கொடுக்கல. அவங்க நம்மள இந்த சமுதாயத்துல ஒரு நல்ல குடிமகனாக்கிறதுக்கு ஒரு சிறந்த பாடத்தை கத்துக் கொடுத்திருக்காங்க. நான் பேசுவது என்னவென்றால், என் வாழ்க்கையில் என்னை மிகவும் பாதித்த ஒரு பெண்மணியை பற்றி தான். ஒரு நல்ல அரசியல்வாதியா உருவாக, ஒரு நல்ல போலீஸ் அதிகாரியாக, ஒரு நல்ல விவசாயியாக, அதையும் மீறி ஒரு நல்ல குடிமகனாக நீங்க இந்த குழந்தைகளுக்கு பாடம் கத்துக் கொடுக்கலாம். அவங்க வாழ்க்கையில ஒரு முக்கியமான நபராகணும்னு உங்க ஒவ்வொருத்தரையும் நான் வேண்டிக் கொள்கிறேன். டீச்சர், டீச்சர், என்ன ஞாபகம் இருக்கா?
தம்பிக்கு என் வீடு தெரியுமா?
உங்க வாழ்க்கையிலயும் உங்களை பாதித்த ஒரு பெண்மணி இருப்பாங்க. இதே போல கேள்விப்படாத மற்றும் அற்புதமான பெண்மணிகளை இந்த மகளிர் தினத்தன்று கௌரவிக்கலாம். மார்ச் 8 மகளிர் தினத்தன்று ஈஸ்டர்ன் பூமிகா. மேலும் விவரங்களுக்கு www.eastern.inல லாகின் செய்யுங்க.